என்ன ஐசு, ஒரு வாரம் கழிச்சு தான் ஆஃபீஸ் வருவோம்னு சொன்னேன், இப்போ என்ன திடீர்னு வந்து நிற்கிற, என்னாச்சு?
நம்ம ஆஃபீஸில் தான் ஃப்ளட் டொனேஷன் பண்ணுறாங்களாம்ல. நீ சொன்னியா காசு வேணும்னா மட்டும் ஆயிரத்தெட்டு தடவை ஃபோன் அடிப்பில்ல. இதெல்லாம் சொன்னால் என்ன, சொன்னால் வந்திருப்பல்ல. எனக்கு தெரிஞ்சிச்சு, பேசிக்கினாங்க வெளியில். அப்புறம் விசாரிச்சு பார்த்தா நம்ம கம்பெனியில் தான் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அதனால தான் வந்தேன்.
சொல்லலாம் தான் நினச்சேன் ஐசு, உனக்கு தான் அந்த மாதிரி விஷயம்லாம் பிடிக்காதே. நம்ம காலேஜ் படிக்கும்போது எத்தனை தடவை உன்னை கம்பல் பண்ணி கூப்பிட்ருக்கேன், குடுடி குடுடின்னு, நீ தான் கொடுக்கவே மாட்டேன். அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லுவேன். நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், எனக்கும் யாரும் கொடுக்க வேணாம் அப்படி சொல்லுவேன். அதனால தான் நான் அந்த மைண்டு வச்சுக்கிட்டு தான் உனக்கு நான் சொல்லலை.
ஏன் பிரியா, அப்போ இருந்த மாதிரி தான் இப்போவும் இருப்பாங்களா? அதை நினச்சிக்கிட்டு நீ சொல்லாமல் இருக்கியா? காசு வேணும்னா மட்டும் உனக்கு என்னோட ஞாபகம் வரும், அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஞாபகம் வராதுல. உனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லு, உடனே எனக்கு பிடிக்காது அப்படி இப்படின்னு நீ சொல்லாத.
ஏ ஐசு, நெசமாக தான் சொல்கிறேன், சத்தியமாக யாவும் இருந்துச்சு, யாவும் இல்லாமலாம் இல்லை. உன் யாவும் எனக்கு இருக்காமல் இருக்குமா? அதெல்லாம் யாவும் இருந்துச்சு. நீ ஏதாச்சும் சொன்னால் திட்டுவியோ அப்படின்னு பயந்துக்கிட்டு தான் நான் சொல்லலை. நீ இப்படி இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா காலையிலே உனக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன். நீ சில வேளை வந்துட்டியல்ல, ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு வா, நம்ம போகலாம். நான் என்ன கொடுக்கல, இனிமேல் தான் கொடுக்கணும்.
நீ ஃபில்லப் பண்ணிட்டியா? எப்படி ஃபில்லப் பண்ணியிருக்கேன்னு காட்டு, நான் பார்த்துக்கிறேன்.
இந்த வாய் பேசுகிற உனக்கு ஃபார்ம் கூட ஃபில்அப் பண்ண தெரியாதா? ஆமாம், நீ என்ன காலேஜ் படிக்கும் போதெல்லாம் கொடுக்க மாட்டியே, இப்போ என்ன திடீர்னு இந்த நல்ல மனசு?
காலேஜ்லலாம் கொடுக்க பிடிக்காது, அது உண்மைதான். அப்போதைக்கு அப்படி தான் இருந்தேன். இப்போவும் கூட நான் அப்படி தான் இருந்தேன். இப்போ ஆக்சிடென்ட் ஆகி கால் உடஞ்சிச்சு பாரு, அப்போதைக்கு ரத்தம் இல்லாமல் அப்பாவும் தங்கச்சியும் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? எங்கெங்கேயோ அலைஞ்சாங்க. காசு இருந்தும் கூட கிடைக்கல. அப்போ தான் ரத்தத்தோட அருமையே புரிஞ்சிச்சு, எதுக்கு இந்த பிளட் டொனேட் பண்ணுறாங்க அப்படின்னே தெரிஞ்சிச்சு. நல்ல வேளை நீ எனக்கு இருக்க கண்டி கொடுத்த, நீ இல்லைன்னா எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால தாண்டி தெரிஞ்சோடனே வந்துட்டு கொடுக்கலான்னு.
ஓ, அப்படி சொல்ல வரியா? அதுவும் கரெக்டாக தான், எல்லாம் பட்டாதான் புரியும் போல்.
உடனே சும்மா அந்த குத்தி காட்டி பேசுகிற வெள்ளம் வச்சுக்காத. நீ ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டியா இல்லையா முதல்ல?
நான் முதல்ல ஃபில் பண்ணிட்டேன், போகலான்னு தான் இருந்தேன். அதோட நீ வந்தியா, அதே உன்னை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன். இப்போ என்ன உனக்கு பார்த்து ஃபில் பண்ணுறதுக்கு வேணுமாக்கும், தரேன் இரு.
இதில் என்ன எல்லாமே ஃபில் பண்ணிட்டியா? பாதி பாதி அப்படியே வச்சிருக்க. என்னை மட்டும் அந்த இது சொன்னேன், நீ எப்படி ஃபில் பண்ணுறேன்னு பார்க்கலான்னு வந்தேன். ஆமாம், உன் பிளட் குரூப் என்ன? பி பாசிட்டிவா?
ஆமாடி, பி பாசிட்டிவ் தான். ஏன் என்னாச்சு?
இல்லை இல்லை கேட்டேன். என் பிளட் குரூப் என்னன்னு தெரியுமா?
உன் பிளட் குரூப் என்னன்னு எனக்கு எப்படி தெரியும்?
என் பிளட் குரூப் என்னன்னு உனக்கு தெரியாதா? அப்புறம் எப்படி நீ ரத்தம் கொடுத்த? எனக்கு என்ன குரூப்னு தெரிஞ்சு தானே நீ ரத்தம் கொடுத்துருப்ப, தெரியாமல் எப்படி கொடுத்த?
ஆமாம்ல, நான் அதையே மறந்துட்டேன்டி, அந்த இன்சிடென்ட்டே மறந்துட்டேன். உனக்கும் பி பாசிட்டிவ் தானே, சுத்தமாக ஞாபகமே இல்லை, மறந்துட்டேன். சரி வா போகலாம்.
இல்லை இல்லை நீ போ, நான் பின்னாலேயே வரேன். நான் ஃபார்ம் வாங்கிட்டு ஃபில்லப் பண்ணிட்டு வரேன், நீ போய் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு.
சரிடி. ஆஹா, இவளுக்கு பி பாசிட்டிவாக என்ன பிளட் குரூப்னே தெரியலையே. நம்ம ரத்தம் கொடுக்கலன்னு இவளுக்கு தெரிஞ்சிருமோ? தெரிஞ்சால் நமக்கு கொடுத்த காசை புறம் கேட்டுருவாளா, என்ன பண்ண போறான்னு தெரியலையே. அது வேற பயமாக இருக்குது. இந்த ஃபார்மை கொடுத்ததே இப்போ தப்பாக போச்சு, கொடுக்காமேச்சும் இருந்திருக்கலாமே. திடீர்னு அவள் கேட்கவும் திருதுப்புன்னு எதையுமே யோசிக்காமல் நான் பாட்டுக்கு கொடுத்துட்டேன். இவ எதுக்கு முதல்ல வந்தா? வராமல் இருந்திருந்தாலும் தேவையில்ல, வந்து நம்ம உசுரை வாங்குற தெரிஞ்ச என்ன கற்று கத்துவாளோ தெரியலையே. கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது, தெரிஞ்சிருந்தா நேரம் காட்டு கற்று கத்திருப்பா. தெரியலை, அவளுக்கும் ஒரு வேளை இந்த பிளட் குரூப் தான் போல். நல்ல வேளை தப்பிச்சோண்டா சாமி, இல்லைன்னா ஒரு காட்டு காட்டி கொடுத்த காசெல்லாம் தாடின்னு சொல்லியிருப்பா. திங்கிற வாங்கி கொடுத்தா கூட கக்குடின்னு சொன்னாலும் சொல்லுவா. இவ அப்படிப்பட்ட ஆளுதான். நல்ல வேளை எப்படியோ தப்பிச்சிட்டேன். இவளுக்கு தெரியாமல் இருந்தால் சரிதான். இவளுக்கு யார் பிளட் கொடுத்துருப்பா? பவியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பவின்னு தான் பேசிக்கினாங்க. அவன் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா போதும், அவள் பக்கம் சாஞ்சிருவா.
நம்ம கிளம்ப வேண்டியதான், தெரியாமல் இருக்கிற வரைக்கும் தான் நல்லது.
இவ ஃபார்மில் பி பாசிட்டிவ்னு இருக்குது, அவளும் பி பாசிட்டிவ் தான் சொல்கிறான். ஆனால் நமக்கு ஓ பாசிட்டிவ் ஆச்சு, நமக்கு எப்படி இப்போ இவ ரத்தம் கொடுத்துருக்க முடியும்? ஒருவேளை நானாக இருந்தால் கூட அவளுக்கு கொடுக்கலாம், அவள் எனக்கு கொடுக்க முடியாது. இது எப்படி நடந்துச்சு? இவ பொய் சொல்கிறாள் அப்போ என்கிட்ட. அப்பாவும் அப்பா இருக்கும்போது இவன் வந்ததே இல்லை, வந்திருந்தா கூட கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். அப்பா இருக்கும்போது இவன் வர மாட்டேங்கிறா, அப்பா இல்லாதப்ப தான் வரா. இவ கொடுக்கலையே ஒரு வேளை, அப்போ யார் கொடுத்துருப்பா நமக்கு? நமக்கு கொடுக்குற அளவுக்கு ஆஃபீஸில் அப்படி யாரும் க்ளோஸ் இல்லை, இவ மட்டும்தான் க்ளோஸு. மற்றது எல்லாரையும் நமக்கு பிடிக்காது. ஒருவேளை பவியும் பிரவீன் தான் வந்தாங்க, அவளா கொடுத்துருப்பா? அவள் கொடுக்க மாட்டாளே, அவள் கொடுக்கணும்னு சொன்னாலும் பிரவீன் விட மாட்டானே. பிரீத்தி கொடுத்துருப்பாளா? அவள் சுத்தமாக கொடுக்க மாட்டா. பவியாச்சும் ஏதாச்சும் இறக்க குணம் வந்து கொடுப்பா, இந்த பிரீத்தி சுத்தமாக கொடுக்க மாட்டா. யார் கொடுத்தான்னு எப்படி கண்டுபிடிக்கிறேன்? இந்த பிரியா எப்படிப்பட்ட கேடியாக இருக்கா, நம்மளையெல்லாம் தாண்டிடுவா போல. இருக்கிற வரைக்கும் பொய்யை சொல்லி காசை வாங்கி தின்னுட்டு இப்போ கமுக்கமாக இருக்காளா? இருடி, உனக்கு ஒரு நாள் வைக்கிறீங்க கச்சேரி. எப்படி யார் கொடுத்தான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அப்பாட்ட கேட்டால் பேர் யாவும் இல்லைன்னு சொன்னாரே. திவ்யாவுக்கு தெரியும்ல, திவ்யாட்ட சொல்லியிருப்பார்ல, அதை நான் மறந்தே போயிட்டல. அவள்கிட்ட கேட்டிருக்கலாம்ல. கண்டிப்பாக பவி கொடுத்துருக்க மாட்டா, கொடுத்துருக்கவும் கூடாது. கொடுத்துருந்து கொடுத்துருந்தா அவ்வளோதான், எனக்கு குற்ற உணர்ச்சியிலே எனக்கு சரியே போயிடும். சரி, வீட்டில் போய் முதல்ல திவ்யாட்ட கேட்போம். திவ்யாட்ட கேட்டால் யார் என்ன அடையாளம் கூட அவள் கரெக்டாக சொல்லுவாள். அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் யார் நமக்கு கொடுத்ததுன்னு. இந்த பிரியாவை இனிமேல் எந்த காரணத்தை கொண்டும் நம்பக்கூடாது. சுற்றி இருக்க யாரையுமே நம்பக்கூடாது போல். நம்மளை நம்ப மட்டும்தான் நம்பணும் போல். யாரை நம்பினாலும் தப்பு தப்பு, அது எங்கே போய் முடியும்னே தெரியாது. நல்ல வேளை இந்த விஷயத்தில் போய் சொன்னனால போச்சு. வேறு ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் போய் சொல்லியிருந்தானே என்ன பண்ணுறது? எப்படி இருக்கா பாரு. சரி, இவளோட சேர்ந்தே பாதி கெட்டு போயிட்டானே என்னன்னே தெரியல. ஃப்ரெண்டுன்னு இருந்தால் நம்ம தப்பு பண்ணாலும் நல்ல நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும் பேர். இவன் நம்மளையும் சேர்ந்து கெடுத்து காசு வாங்குறதுக்குனே குறியா இருக்கா. சரி, முதல்ல வேலையை முடிச்சுட்டு வீட்டில் போய் திவ்யாட்ட கேட்போம்.
டேய் மச்சான், என்ன மச்சான் இப்படி உட்காந்துருக்க? கிளம்பிட்டு போட முன்னாலே போட பின்னாலே வாரேன்னு சொன்னா என்னாச்சுடா? நைட்லாம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போ என்னாச்சு ஒரு மாதிரியா உட்காந்துருக்க? இல்லை மச்சான், கொஞ்சம் மனசு சரியில்லை, ஒரு மாதிரியா இருந்துச்சா. எதுக்கு அங்கே வந்தோம்? நான் சிரிச்சு தானே நீ என்ன பார்த்துருப்ப, நான் கவலைப்பட்டு பார்த்ததுலையே காமிக்க வேணாம் தான் அந்த பக்கம் வரல. நீ எதுக்குடா வந்த? எதுக்கு வந்தியா? என் ஃப்ரெண்டு இந்த போ வாரேன்னு சொல்லிட்டு வராமல் இருக்கேன், காணம் தேடி வராமல், அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? இல்லை மச்சான், மனசே சரியில்லை. இந்த போனவன் கல்யாணம் சொல்லிட்டு போயிட்டாளா, மனசே வெறுத்து போயிருக்கிறேன். எதுக்குடா இருக்கிறோமோன்னு தோணுது. அதான் மச்சான், மற்றபடி ஒன்றும் இல்லை. கொஞ்ச நாள்ல நானே சரியாயிருவேன். அது வரைக்கும் கொஞ்சம் நீ ஃப்ரீயாக விட்றா. டேய், நான் உன் ஃப்ரெண்டுடா, உன்னை ஃப்ரீயாக விட்டுட்டு நான் எங்கே போகிறது? எதாக இருந்தாலும் கஷ்டமோ நஷ்டமோ எதாக இருந்தாலும் உன் கூடவே இருக்கணும்ல. என்னடா பண்ணுறது? எனக்கு மட்டும் எதுக்கு தாண்டா இப்படி நடக்கிறது? வெளியில் இவ்வளோ தான் சந்தோஷமாக இருக்க மாதிரி காட்டணும்னு நினச்சினாலும் அந்த கவலை வந்து முந்திக்கிட்டு முன்னாடி வந்து நிற்கிதுடா. நான் என்ன தாண்டா பண்ணுறது? நான் சிரிச்சுக்கிட்டே இருந்து பழகிட்டேனா இப்போ கஷ்டம்னு வரும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு கூட தெரில, யார்கிட்ட எப்படி பேசுறதுன்னு கூட தெரில, அழுக கூட வரமாட்டேங்குதுடா. என்ன தாண்டா பண்ணுறது? எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, போனால் இவ்வளோ கஷ்டப்படுவா. மனசில் நான் இல்லைன்னு நினச்சிக்கிட்டேன், இப்போ இருக்க தெரிஞ்சும் ஒன்றுமே பண்ண முடியலடா. அவள் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறா. என்ன பண்ணுறேன்னே தெரில. இன்னும் நாலஞ்சு நாள் தான் இருக்குது, கல்யாணம் ஆக போகுதுல.
மச்சான் பேசாமல் கடத்திடலாமா? நீ என்ன சொல்கிற? நீ சொல்கிறதான் முடிவு. பூனா என்ன சொல்கிறா ஏது சொல்கிறா அதெல்லாம் விட்டுரு. அவளை கடத்தி கொண்டாந்து வச்சு அப்புறமா எதை சொன்னாலும் ஓகே சொல்லிடுவா. கடத்திடுவோமா? டேய் என்ன மச்சான் இவ்வளோ ஈஸியாக கடத்திடுவோமான்னு கேட்டுட்டு, கடத்துறதெல்லாம் இவ்வளோ பெரிய ரிஸ்க்குன்னு தெரியுமா? படத்தை பார்த்து நீ என்ன கெட்டு போயிருக்கடா. படத்தில் ஈஸியாக கடத்தி கொண்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களே ஃப்ரெண்டெல்லாம், அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கியா? அட போடாங்கிட்டு, இது நெஜ லைஃப்டா. அப்படிலாம் செஞ்சோம்னா வச்சுக்க தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. அப்படிலாம் போட மாட்டாங்கடா. அப்படியே போட்டாலும் போனால் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாள? அப்போதைக்குன்னு பொங்கி எழமாட்டா. யார் அந்த புவனாவை நம்பி நீ கடத்தணும்னு சொல்கிற? அவள் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு அவள் வீட்டில் வாயே திறக்க மாட்டேங்கிறா. இதில் நம்ம ஜெயிலுக்கு போனால் அவள் வாய் திறந்து பொங்கி எழுவாளாக்க. அட போடா நீ வேற எங்கிட்டு. அப்படி சொல்றியாடா நீ? அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல, அவள் வாழ்க்கைக்காக அவளே பேச மாட்டேங்கிறா, நமக்காக வரமாட்டாளோடா. அப்படிலாம் இருக்க மாட்டாடா, அவளுக்குன்னே பேச மாட்டேங்கிறா, நமக்காக இருந்தால் பேசாமல் இருக்க மாட்டா. அதெல்லாம் நல்லா பேசுவாடா. அப்படியா? அப்போ நீனே ட்ரையல் எடுத்துக்கப்பா. இதில் என்னையெல்லாம் எதுவும் கோர்த்து விடாத சரியா? நான் கொஞ்ச நாள் ஃபீல் பண்ணிட்டு வருத்தப்பட்டுட்டு நான் வாட்டுக்கு சாமியார் மட்டும் போய் சேர்ந்துடுறேன். நீ அவளை கடத்த ட்ரை பண்ணிட்டு அவள் வாயை திறக்க மாட்டா, நீ ஜெயிலில் போய் கழுதுன்னு அப்பப்போ வந்து உன்னை பார்த்துக்கிறேன். என்ன மச்சான் பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட, என்னடா அது? அப்புறம் என்னடாங்கிட்டு நீ வேற, அதுக்கெல்லாம் அவ சரிப்பட்டே வர மாட்டாடா, விடுற. சரி வா, நம்ம ஆஃபீஸில் பிளட் கேம்ப் நடக்குது இல்லை, அங்கே போகலாம். அதுக்கு தான் உன்னை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். ஆமாம், நானே ரத்தம் இல்லாமல் கிடக்கிறேன், அட போடாங்கிட்டு. அட ரத்தம் கொடுறா, அப்போ தாண்டா நல்லா ஊறும். வா வா, இங்கே இருந்தால் நீ சோர்ந்து போய் தான் கிடப்ப, வா போகலாம்.
ஏ திவ்யா சாப்பிட்டியா? இல்லை இசு, நீ வருவேன்னு தான் உட்காந்தே இருந்தேன். வா சாப்பிட்லாமா? ஒரு ஆளாக சாப்பிட ஒரு மாதிரியா இருக்குது, தொண்டைக்குள்ள இறங்கவே மாட்டேங்குது. நீ வரலான்னு தான் இருந்தேன். என்ன மூஞ்சிலாம் ஒரு மாதிரியா இருக்குது? பிளட் கொடுக்குறேன்னு சொன்னி கொடுத்துட்டு வந்துட்டியா? கடையிலே சாப்பிட்டு வந்திருக்கலாம்ல. இல்லை சாப்பிட்லான்னு தான் போனேன், அப்புறம் உன்னோட ஞாபகம் வந்துருச்சா, சும்மாவே நீ சாப்பிட மாட்டேன், இப்போ இருக்கிற நிலமையில தனியாக சாப்பிட மாட்டேன், அதே நானும் வந்துட்டேன். அம்மா உன்ட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எனக்கு யார் பிளட் கொடுத்தா? உங்கள் ஆஃபீஸில் இருந்து தாண்டி ஒரு பொண்ணு உனக்கு கொடுத்தாங்களே, நீ கூட தெரியும் சொன்ன, அந்த பொண்ணுக்கு நல்லா காசுலாம் அனுப்பிச்சி விட்டேன், நல்லா பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னேன். இப்போ வந்து திருப்பி எனக்கிட்டே கேட்குறேன், ஏன் என்னாச்சு? எங்கள் ஆஃபீஸ் அவன் நான் தப்பாக நினச்சிட்டேன், ஆனால் அந்த பொண்ணு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அவளுக்கு வேறு பிளட் கொடுப்பு, என்னை ஏமாற்றிட்டு இருந்திருக்கா. எனக்கு யார் பிளட் கொடுத்தானே எனக்கு தெரியல. அப்பா உன்ட்ட சொல்லலையா யாருன்னு? அவன் நான் வெளியில் கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது வந்தாங்கடி ஒரு பையனும் ஒரு பொண்ணும், பேர் கூட என்னமோ சொன்னாங்களே அப்பா. என்ன பிரீத்தியா? இல்லடி பிரீத்திலாம் இல்லடி, வேறு என்னமோதே சொன்னார். வேற கயலா? இல்லை இல்லை கயல்லாம் இல்லை. இப்போ கவிதாவா? கவிதாவும் இல்லையே, வேறு ஏதோ நல்ல பேர் இங்கே நிற்கிது வரமாட்டேங்குதே. இரு யோசிச்சு சொல்கிறேன். கடவுளே, பவித்ராவை மட்டும் இருக்கக்கூடாது. என்னடி இப்போ சொன்ன பவித்ராவா? ஆமாண்டி அந்த பொண்ணு தாண்டி, அவனோட ஒரு பையன் வந்தானே. என்னடி சொல்கிற பிரவீனா? ஆ பவித்ராவும் பிரவீனும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களாம். அப்பா அந்த டீட்டெயில்ஸ் தான் கேட்டு வச்சிருந்தாரு. அவங்க தான் உனக்கு பிளட் கொடுத்துட்டு உன்னை பார்த்துட்டு போனாங்க. உன்னை பார்க்கலையே, உன்னை பார்த்துட்டு தானே போகிறோம்னு சொன்னாங்க, பார்த்துருப்பாங்களே. அதுக்கப்புறம் வரவே இல்லை, என்னன்னே தெரியல. அப்போ உனக்கு யார் கொடுத்தாங்கன்னே தெரியாமல் தான் இவ்வளோ நாள் சுற்றிக்கிட்டு திரியிறியா? முன்னாடியே என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல, நான் சொல்லியிருப்பேன்ல. அப்போ வேறு யாரையோ சொன்னேன், அப்போ இது யாரு?
என் கூடமே தெரியுமே ஒன்று பிரிய, அதை நான் காசு கொடுக்குறத வாங்கிறதுக்காண்டி என்கிட்ட மறைச்சிருச்சுடி. எனக்கு தெரிஞ்சிச்சு, ஒரு கலட்டு விடலான்னே பார்த்தேன், என்னத்தை வேணான்னு விட்டுட்டேன். எந்தெந்த விஷயத்தில் பொய் சொல்கிறதுன்னு கூட இல்லை, ரத்தம் கொடுத்தோம்னு பொய் சொல்லி பீத்திக்கிட்டு தெரியணுமா? என்ன ஜென்மங்களோ இதுக்கெல்லாம். சரிடி, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீ வா. பவிதா இப்போ நமக்கு ரத்தம் கொடுத்தாளா? கொடுத்துட்டு தான் நம்மளை பார்க்க வந்திருப்பா. அவளை பிரவீன் அதையும் சொல்ல வாய் எடுத்தாலும் இந்த பவிதே வாய் அடிச்சிட்டா. ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. நான் எவ்வளோ தப்பாக நினச்சிட்டேன், என் உசுரை காப்பாற்றிருக்காங்க, நான் போய் தப்பாக நினச்சி என்னென்னமோ கெடுதெல்லாம் பண்ண நினச்சேனே. இருந்தாலும் அவன் நல்லாதான் செஞ்சுருக்கா. ரெண்டு பேரும் எவ்வளோ அசிங்கப்படுத்தி கஷ்டப்படுத்தி உங்கள் வீட்டிலலாம் போய் இது பண்ணி ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு எவ்வளோ திட்டம் போட்டேன். ஆனால் பவி அதிலெல்லாம் மனசில் வச்சுக்காம எனக்கு நல்லா தான் செஞ்சுருக்கா, நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிருக்கா. இனிமேல் அவன் மூஞ்சியில் எப்படி முழிப்பேன், எப்படி சாரி கேட்பேன், எப்படி மன்னிப்பு கேட்பேன்? அவன் நல்ல மனசு அவன் மன்னிச்சிடுவா. இருந்தாலும் மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு தகுதி வேணும்ல, அந்த தகுதி கூட என்கிட்ட இல்லாமல் போச்சு. நான் என்ன பண்ணுவேன், எனக்கு என்ன பண்ணுறது கூட தெரியலையே. உடம்புலாம் ஒரு மாதிரி கூசுற மாதிரி இருக்குது. நான் இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது, நான் எதுக்கு தான் இப்படி பண்ணணும், என் கேரக்டரை மாற்றிக்கணும்னு நினைப்பேன். இருந்தாலும் நம்ம கேரக்டர் தான் சரியான கேரக்டர். இப்படி இருந்தால் தான் எல்லாரும் நம்மளுக்கு அடங்கி போவாங்க, நம்மளை மதிப்பாங்க. அந்த மாதிரி நினச்சேன். அது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ தான் புரியுது. எவ்வளோ திமிராக இருந்தாலும் அது நமக்கு கதைக்கே ஆகாது. பாசமாக இருந்தால் தான் நல்லா, சுற்றி இருக்கவளோட பாசமாக இருந்தால் தான் அது எப்போவுமே நமக்கு நல்லது. ஆஃபீஸ் போனது முதல்ல பவிக்கிட்டையும் பிரவீன்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். அப்போ தான் என் மனசு ஆறும்.
ஐசு இங்கே தான் நிற்கிறியாம்மா?
ஏப்பா என்னப்பா ஆச்சு, சாப்பிட்டீங்களா? உடம்பு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதையே நினச்சிக்கிட்டு இருக்காரு. எப்பா அவள் தெரிஞ்சே பண்ணியிருப்பாளா, தெரியாமல் தான் பண்ணியிருப்பா. இவ்வளோ நாள் உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு திடீர்னு பிடிக்காம போகுமாப்பா? அவள் உங்கள் நான் உங்கள் பொண்ணுப்பா, நீங்கள் வளர்த்த பொண்ணுப்பா. அவள் அப்படி எப்படிப்பா தப்பாக போவா? ஏதோ நம்பி ஏமாந்துட்டா. அவளை ரொம்ப ஹர்ட் பண்ணாதீங்கப்பா.
இல்லைம்மா, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. எனக்கு என்னமோ விதியேன்னு வாழ்கிறேன். சரி, நீ சாப்பிட்டியா? உன்ட்ட ஒரு விஷயம் பேசலான்னு தான் வந்தேன்.
சொல்லுங்கப்பா, என்னப்பா?
இல்லைம்மா, நாளைக்கு உன்னைய பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்கேன்.
என்னப்பா இது திடீர்னு எதுக்கு வந்த முடிவு எடுத்தியன்ற ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் என்னப்பா இது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ இருக்கிற பிரச்சனையில இது தேவையாப்பா? முதல்ல அவள் வாழ்க்கையை சரி பண்ணணும்ப்பா. எல்லாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் பண்ணணும்ப்பா. அதுக்கப்புறம் என் கல்யாணத்தை பார்த்துக்கலாம்ப்பா. இப்போ என்ன அதுக்கு அவசரம்?
இல்லைம்மா, ஒரு பொண்ணு தான் செல்லம் கொடுத்து பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணுன்னு அக்கறையாக பாசத்தோடு வளர்த்தேன். அவள் தான் இப்படி கெட்டு சீரழிஞ்சு வந்து நிற்கிறா. இது பாதி பேருக்கு நேரம் தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்காது. நம்ம என்னதான் வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சாலும் காட்டு தீ மாதிரி பரவிடும். ஒன்று ஒரு ஆளுக்கே இருக்குல்லப்பா, இது எல்லாருக்கும் தெரியறதுக்குள்ள உன்னை ஒரு இடத்துல கட்டி விட்டோம்னா தேவையில்ல. அதுக்கப்புறம் எவனும் கட்டிக்க மாட்டேன்.
என்னப்பா பேசுறீங்க? அதுக்கு அதுக்குன்னு பார்த்தா திவ்யா வாழ்க்கை என்ன ஆகும்? அவள் வாழ்க்கையை முதல்ல சரி பண்ணணும்ப்பா. அதுக்கப்புறம் தான்ப்பா என் கல்யாணத்தை பற்றி யோசிப்பேன். அதுக்கப்புறம் நீங்கள் யாரை காட்டிலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
வயிற்றுல நெருப்பு கட் நெருப்பை கட்டிக்கிட்டு இருந்த மாதிரி தான் ரெண்டு பொண்ணுங்களையும் வளர்த்தேன். அதில் ஒன்று இந்த சீரழிஞ்சு போச்சு. நீயும் இப்படி ஆயிடக்கூடாதுல்லம்மா. உன் மனசுலையும் ஏதாச்சும் இருந்தால் அந்த அப்பன்ட்ட சொல்லுமா. நீயும் ஏதாச்சும் ஏடா கூடாமல் பண்ணிடாதம்மா, அப்புறம் தாங்கவே மாட்டேன். ஒரு முளை கயித்தை வாங்கி தூக்கில் தொங்கிடுவோம்மா.
அப்பா அப்படிலாம் பேசாதீங்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் உங்கள் பொண்ணுப்பா, உங்கள் வளர்ப்புப்பா. நாங்களாம் அப்படி போக மாட்டோம். அவள் தான் ஏதோ ஏமாந்து இப்படி பண்ணிட்டா. அவள் நல்ல பொண்ணுப்பா, உங்களை மீறி எதுவும் பண்ண மாட்டா. நானும் எதுவும் பண்ண மாட்டேன். அவள் வாழ்க்கையை முதல்ல நான் சரி பண்ணுறேன். சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு வாரம் டைம் கொடுங்க எனக்கு.
இல்லைம்மா, அவங்க வாரம் சொல்லிட்டாங்க. ஒரு பேருக்காச்சும் வந்து நில்லுவே, பார்த்துட்டு போட்டோம், அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்கலாம்.
பா இது இப்போ தேவையா? திவ்யாக்கு தெரிஞ்சால் என்ன நினைப்பா? ஏற்கனவே மனசு உடஞ்சி போயிருக்கா.
இப்போதைக்கு எதுவும் வேணாம்ப்பா, சொன்னால் புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் உங்கள் பொண்ணுங்க, எந்த தப்பும் பண்ண மாட்டோம் சரியா? ஏதோ ஒரு தப்பு நடந்துக்கிறதுக்காக நீங்கள் இதுவும் நிறையா மற்றவங்களுக்காக நீங்கள் பார்க்குறக்கு நம்ம வாழ்க்கைப்பா, நம்ம முடிவு பண்ணுறதா. மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோ அதுக்காகலாம் வாழக்கூடாது. நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். என் தங்கச்சி அவள் வாழ்க்கையை நான் சரி பண்ணிட்டு சரி பண்ணிட்டு தான் மற்ற வேலையை நான் பார்ப்பேன்.
அவள் வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்கு என்னம்மா இருக்குது? நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. என்ன ஊர் என்ன இதுன்னே தெரியாது, பேர் கூட உண்மை இல்லைங்கிறிய. அப்புறம் எப்படிம்மா நல்லா வந்து ஏமாத்திட்டு போயிருக்கேன். இவளும் நம்பிக்கிட்டே கிடந்திருக்கா. என்னன்னு கண்டுபிடிச்சி என்னன்னு வாழ்க்கையை சீர் பண்ண போறியோ தெரியல. போங்கங்கிட்ட நான் சொல்கிறது யார் கேட்குறிய?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் பார்த்துக்கிறேன். நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க போங்க. என்ன சிவா முன்னாடியே வந்துட்டீங்களா? லேட் ஆயிடுச்சோ?
இல்லை இல்லை இப்போ தான் வந்தேன். என்ன அவசரமாக இருந்துச்சு? நீ என்ன விஷயம்?
சும்மாதாப்பா பார்க்கணும்னு தோணுச்சு. எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குமே என்கிட்ட, என்னன்னு சொல்லுங்க.
இல்லையே, எப்பவும் இருக்க முகரக்கட்டை தான் இருக்குது, அதே குதிரைவால். வேற என்ன டிஃப்ரெண்ட்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பவும் போல தானே இருக்க. இதை கேட்குறதுக்கு தான் என்னை அங்கேருந்து இங்கே வர சொன்னியாக்க. இதை ஃபோன்லேயே கேட்டிருக்கலாம்ல, நீ ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி.
என்னப்பா என்னை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சி சொல்லுவீங்கன்னு பார்த்தா இப்போ இப்படி பண்ணுறீங்க. நான் இன்னைக்கு சாரி கட்டிட்டு வந்திருக்கேன், கண்ணாடில் பார்த்தேன்னா அழகாக இருந்துச்சா, சரி உங்கள்கிட்ட காட்டலான்னு ஃபோன் பண்ணி வர சொன்னா இப்படி பொசுக்குன்னு சொல்கிறீங்க. என்னை கவனிக்க கூட மாட்டேங்கிறிய வர வர. பற்றியெல்லாம் உங்கள் தங்கச்சி மேலே இருக்க பாசம் கூட எனக்கு என் மேலே இல்லை.
ஓ மேடம் சாரி கட்டியிருக்கீங்களோ? ஆமாம், அதை கவனிச்சேன். அது சரி, நான் கட்ட சொன்னாலும் கட்ட மாட்டேன். இப்போ என்ன திடீர்னு கட்டியிருக்க, என்ன விசேஷம்?
ஒன்றும் இல்லை, உங்கள் ஞாபகமாக இருந்துச்சா பார்க்கணும் போல தோணுச்சா, சரி வரலாம் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். திடீர்னு சாரி கட்டணும்னு தோணுச்சு, கட்டினா எனக்கே பிடிச்சிருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. சரி அழகு போனால் ஏன் வீணாக்கணும் அப்படின்னு உங்கள்கிட்ட காமிக்கலாம்னு தான் வர சொன்னேன். நீங்கள் பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டீங்க, நல்லா இல்லையா?
அதெல்லாம் நல்லா இருக்கு செல்லம். இதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பி நல்லா இருக்கா நல்லா இல்லையேன்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. எனக்கு இவ்வளோ அலைச்சல் இருந்திருக்காதுல்ல, நேரில் வரணுமா?
ஃபோனில் கேட்டால் சும்மா ஏதாச்சும் ஒரு எமோஜி அனுப்புவீங்க, அது நல்லா இருக்காதுல்ல. நேரில் கேட்டால் சொல்லுவீங்கல்ல, அதனால தான். எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது. அதான் நீந்தே பார்த்து கண்ணால் பார்த்து உனக்கே பிடிச்சி போய் தானே என்கிட்ட காட்டலான்னு வந்திருக்கேன். அப்படியே திரும்ப வந்து எனக்கிட்டே கேட்குறேன். நானும் சொல்லணும்னு உனக்கு ஆசை.
ஆமாம் சிவா, நமக்கு பிடிச்சவங்க நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்து சூப்பராக இருக்குது, எங்கே எடுத்த உனக்கு இது அவ்வளோ அழகாக இருக்குது, நீ போட்டதுக்கப்புறம் தான் இந்த ட்ரெஸ்ஸே சூப்பராக இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ட்ரெஸ்ஸை விடவே மாட்டோம். நாங்கள் வாரத்துக்கு மூணு தடவை அதை தான் துவச்சி துவச்சி போட்டுக்குவோம். அப்படிப்பட்ட கேரக்டர் நாங்களாம்.
அது சரிதான். ஆனால் பொண்ணுங்க மட்டும் பசங்க ட்ரெஸ்ஸை பார்த்து அழகா இருக்கு எங்கே வாங்கினேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களே, கல் நெஞ்சக்காரியே.
அப்புறம் சிவா எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே. வெட்டி கதை ஊர் கதை தான் பேசுவியே, எப்படி இருக்குன்னு மட்டும் வாய் திறந்து சொல்ல மாட்டே. வாயில என்ன கொழுக்கட்டியா வச்சிருக்கியே? நான் கேட்டு கேட்டு வாங்கணும் எதாக இருந்தாலும்.
என்னடி இது கேள்வி? அழகா இருக்கடி, அவ்வளோ அழகா இருக்கடி. இப்போயே உன்னை தூக்கிட்டு போச்சுன்னா கூட தூக்கிட்டு போயிருவேன். தூக்கிட்டு போட்டுமா? அப்படியே கடத்திட்டு போயிடவா? உன்னை கடத்திட்டு போனால் உங்கள் வீட்டில் எவ்வளோ தருவாங்க? பிளாக்மெயில் பண்ணி கேட்டால் காசு தருவாங்களா இல்லை அப்படியே தொலைஞ்சிட்டுன்னு விட்டுருவாங்களா?
என்னை கடத்திட்டு போய் உனக்கு நயா பைசாக்கு புண்ணியம் இல்லை தம்பி. கடத்திட்டு போகிறதுனா போ, கடத்திட்டு போனால் அவங்களும் சந்தோஷம் இருப்பாங்க. நகை விற்கிற விலைக்கு சும்மா எவனோ தூக்கிட்டு போயிட்டா சந்தோஷமாக வச்சுக்கட்டும், இதுக்கு வாங்கி கொடுத்து மாற முடியாது, கொஞ்சம் நாள் அவனே கொண்டாந்து விட்டுட்டு போயிருவேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஏன்னா ஒரு ட்ரையல் பரவே.
ஐயையோ வேணாம்ப்பா, நீ சொல்லும் போதே தெரிஞ்சிருச்சு என்ன லட்சணத்துலன்னு. வேணாமே வேணாம், நான் முறைப்படியே எல்லாத்தையும் கேட்டு வாங்கிட்டு தான் போவேன். சும்மாலாம் நம்மளால முடியாதுப்பா. அந்த அளவுக்குலாம் நானா தியாகி கிடையாது.
ம் இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்ச இல்லை, பார்க்குறேன் என்னென்ன என்ன வாங்கிட்டு போறீன்னு.
சரி, இன்னைக்கு என்ன புதுசாக சாரீலாம் கட்டியிருக்கியே, வெளியில் எங்கேயும் போகலாமா?
ஆமாம்ல, சாரி கட்டியிருக்கோம்ல. சாரி கட்டினா எப்போவுமே எங்கே போகணும்? கோயிலுக்கு தானே போவோம். ஓகே, கோயிலுக்கு போகலாம். எந்த கோயிலுக்கு போகலாம்?
அது மேடமோட விஷ் தான். நீங்கள் எங்கே சொல்கிறீங்களோ அங்கே கூட்டி போவேன். அதானே எனக்கு வேலை. அதுக்கு தானே வர சொன்னீங்க மெயினாக.
ஆமாம், பின்ன இருக்காதா? எங்கள் அண்ணனும் பவியும் எங்கெங்கே சுற்றுறாங்க தெரியுமா? அவளுக்கு என்னென்ன எங்கள் அண்ணன் வாங்கி கொடுக்குறேன், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் இருக்கீங்களே, எங்கேயாச்சும் கூட்டி போகணும்னா கஞ்சத்தனம். அதனால தான் வர சொன்னேன்.
என்னை வர சொன்னியே, அப்படியே பிரவீனையும் பவியையும் வர சொல்லியிருக்கல. இன்னும் ரெண்டு மூணு நாள் தானே இருக்குது ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்கு. ஒரு வேளையும் ஆகலை, ஃபோன் கூட பண்ணலை. பவி அன்னைக்கு பேசுனதோட அவ்வளோதான். என்ன பண்ணலான்னு கேட்டா அதோட அவ்வளோதே, பேசுனதே இல்லை. பிரவீனோட சண்டை போட்டால் மட்டும் நம்மள்ட்ட வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு கேட்பா. பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளை கண்டுக்கிறது இல்லை, அப்படியே கழட்டி விட்டுருவாங்க.
சரி விடுங்க சிவா, சின்ன சிறுசுக அப்படி தான் இருக்கும். நம்ம தான் அனுசரித்து போகணும் பெரியவங்க.
யார் மேடம் நீங்கள் ரொம்ப பெரியவங்களோ? ஆமாம் ஆமாம், தலைமுடியெலாம் நரைச்சி தான் இருக்குது. ஒன்று ரெண்டு பெரியவங்க தான், சொல்ல முடியாது. என்னை விட வயசு கூட இருந்தாலும் இருக்கும். அப்படி தானே பிரீத்தி?
ஆ ஆமாம், உங்கள் அம்மாவோட ஸ்கூலில் ஒன்றா படித்தேன். அவங்க அம்மா வயசு தான் எனக்கும்.
யாருக்கு தெரியும், இருந்தாலும் இருக்கும். இந்த தான் தலையிலலாம் ஒவ்வொரு முடி நரைச்சி போய் தான் இருக்குது. அம்புட்டு வயசாயிடுச்சு உனக்கு. உனக்கு முதல்ல எத்தனை வயசு சொல்லி? என்னை விட கூட வயசு தானே. என்னை ஏமாற்றிக்கிட்டு இருக்கியா நீனு?
நீங்கள் உங்கள் வெள்ளை முடியை பூரா டை அடிச்சு மறைச்சி வச்சிருக்கீங்க. இப்போ தான் இருபது வயசில் உள்ளவங்களுக்கு முடி நரைக்குது. நான் என்னத்தை சொல்ல, இந்த ஒரு முடி இருந்துச்சு, அதை பிச்சு விட்டேன். அதுலேருந்து முடி பூரா வெள்ளை வெள்ளையாக வருது. நான் என்ன பண்ணுறேனே தெரியல. பிச்சு விட்டா நிறைய வருமா?
ஆமாம் லூசு, ஒரு முடியை பிச்சு விட்டீங்கன்னா அப்போ இருந்து நிறையா வரும். நீ வாட்டுக்கு பேசாமல் இருந்திருக்கலாம்ல. காலும் கையும் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. பண பண்ணன்னு ஏதாச்சும் பண்ண வேண்டியது, அப்புறம் அது நொட்டேன்னு சொல்ல வேண்டியது. வா போகலாம் வா.
அச்சோச்சோ, நான் ரெண்டு மூணு தடவை பிச்சு விட்டுட்டேனே. அப்போ எனக்கு நரமுடி வந்துக்கிட்டே இருக்குமா? இதுக்கு என்ன பண்ணுறது?
ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் தலையெழுத்துன்னு பேசாமல் போக வேண்டியது. எனக்கு வந்தது அப்படித்தான். கல்யாணத்தில் எல்லாரும் பார்த்து என்னடா வயசான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறியான்னு கேட்க போகிறாங்க. என் மானமே போகுது. என்ன பண்ணுறது தெரியல. எங்கள் சொந்தக்காரங்களாம் என்னைய அழுகையோட பார்ப்பாங்களே, பாவம் இந்த பையன் போயும் போய் ஒரு வயசான பொண்ணை போய் கல்யாணம் பண்ண போகிறானே அப்படின்னு நினைக்க போகிறாங்க. So sad.
முதல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த வாய் குழப்பெல்லாம் அடிச்சுட்டு யார் யார் அந்த மாதிரி சொல்கிறாலும் இந்த சொந்தக்காரில் பூரா கட் பண்ணி விடுறேன்.
ஆமாம் ஆமாம், பொண்ணுங்க கல்யாணம் பண்ணி வந்தாலும் சொந்தக்காரங்களை கட் பண்ணி விடுறதானே முதல் வேலையே. உங்கள் சொந்தத்தை மட்டும் அப்படியே கிட்ட சேர்த்து வச்சுக்குவியே.
ஆமாம், பொண்ணுங்களாம் அப்படி தான். அதுக்கு என்ன இப்போ? அதுக்காக எல்லா பொண்ணுங்களும் ஒன்றும் அப்படி இல்லை, அந்த மாதிரிலாம் ஒன்றும் எடை போடாதீங்க சரியா? இதுக்கு மேலே பேசினா நமக்குள்ள சண்டை வந்துடும். போகலாமா சார்?
அதுவும் சரிதான், கிளம்புவா. நமக்குள்ளே எதுக்கு சண்டை? தேவையில்லாத விஷயத்துக்கு எதுக்கு சண்டை போடணும்? யார் ஃபீல் பண்ணுறாலோ பண்ணிட்டு போகிறாங்க. என் வாழ்க்கை உன்னோட முடிவாயிடுச்சு. இனிமேல் ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது? நரமுடி தானே, டை அடிச்சுக்கலாம். எவ்வளவோ மருந்து இருக்குது. நரமுடிக்கெலாம் ஃபீல் பண்ணால் எல்லாம் சரி போட்டு வருமா? பிறக்கிற குழந்தைக்கே நரமுடி வருது. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் டை வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. வார வாரம் அடிச்சுக்கிட்டு குளி, நல்லா கண்ணுங்கிறேன்னு எங்காவே இருப்பேன் எப்பவும்.
கொழுப்பு தான் தம்பி உனக்கு. டை வாங்கி தெரியலோ, டை பார்த்துக்க.